முடிவில்லாத காதல். காதலுக்கு எல்லை இல்லை. இரவு நேரம் நிலாவொளி எங்கும் ரம்மியமாக வீச அதை நின்று ரசிக்க மனமில்லாமல் தனது நடையில் வேகத்தை அதிகரித்து கொண்டாள். ஆள் நடமாட்டமில்லாத அந்த சாலையில் அவள் மட்டும் நடந்து செல்கிறாள். அவளின் கால் கொலுசின் ஓசை மட்டுமே அவளுக்கு துணையாக உடன் வந்து கொண்டிருந்தது. இவ்வாறு யோசித்த எண்ணத்தோடு நடந்து கொண்டு இருக்கிறாள். ச்சே, இவ்வளவு லேட் ஆயிடுச்சே என நொந்து கொண்டே நடந்தாள். விரைந்து சென்று அந்த கேட்டை திறந்தாள். ஒரு நிம்மதி பெருமூச்சுடன் உள்ளே சென்றாள் வேகமாக. ஒரு இடத்தில் அமர்ந்து தன்னை அசுவாசப்படுத்தி கொண்டு நிமிர்ந்தாள். என்னங்க, ரொம்ப நேரமா வெயிட் பண்ணுறீங்களா? சாரிங்க, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு சமைக்க. முதல்ல நீங்கள் சாப்பிடுங்கள், ரொம்ப பசியோடு இருப்பீங்க என்று தான் கொண்டு வந்திருந்த டிஃபன் பாக்ஸில் இருந்த உணவை எடுத்து தட்டில் வைத்து முன்னே நகர்த்தினாள். இன்னைக்கு உங்களுக்கு பிடித்த பருப்பு சாதம் செஞ்சிருக்கேன் என கூறினாள். தன் முன்னால் இருக்கும் புதிதாக கட்டப்பட்டிருந்த தனது கணவனின் கல்லறையை பார்த்து. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.